அனைவருக்கும் வணக்கம். ஜமீன் ராயப்பேட்டை ஸ்ரீ படவேட்டம்மன். செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் வட்டம் குரோம்பேட்டையை அடுத்த ஜமீன் ராயப்பேட்டை என்ற கிராமத்தை முன்னூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் ஜமீன்தார்கள் ஆட்சி செய்தனர். அப்போது ஒரு நாள் இரவு ஜமீன்தாரின் கனவில் அம்மன் தோன்றி இலுப்பை மரக் காடுகளுக்கு நடுவே இருக்கும் அவளுக்கு கோயில் கட்டுமாறு கூறினாள். ஜமீன்தார் கிராம மக்கள் உதவியுடன் அம்மனை எடுத்து ஓலைக்கூரையின் கீழ் நிறுவி கிராம தேவதையான ஸ்ரீ படவேட்டம்மன் கோவிலை நிறுவி வழிபட்டார். சிறிது காலத்திற்கு பிறகு கோவிலை தளமாகவும் எதிர்மண்டபம் சீமை ஓடு கட்டடமாகவும் மாற்றப்பட்டது. அதன் பின் ஆடி மாதம் நான்காம் வாரம் திருவிழா நடத்தினர். அப்போது தீமிதியும் நடத்தப்பட்டது. முதல் முறையாக முப்பது பேர் தீ மிதித்தனர். அதிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தில் நான்காம் வாரம் திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. காலப்போக்கில் உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி வெளியூர் மக்களும் தீமிதியில் பங்கேற்று படவேட்டம்மனை வழிபட்டு சென்றனர். சக்தி வாய்ந்த Chromepet ஜமீன் ராயப்பேட்டை ஸ்ரீ படவேட்டம்மனுக்கு ஆடிப்பூரத்தில் வளைகாப்பு நடத்தினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனால் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து அம்மனுக்கு வளைகாப்பு நடத்துவர். இரண்டாயிரம் ஆண்டு அம்மன், விநாயகர், முருகன் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி ஐந்தில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. அதுவரை அம்மன் சிலை சிவன் சிலையாகவே இருந்தது. இரண்டாயிரத்தி ஏழில் ராஜகோபுரம் மற்றும் காசி விஸ்வநாதர் சிலை நிறுவப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. படவேட்டம்மனை மனமுருகி வேண்டினால் அனைத்து குறைகளும் நிவர்த்தி ஆகிவிடும் என்பது ஐதீகம். இக்கோவிலில் ஐந்து நாட்கள் கொண்டாடப்பட்டு வந்த ஆடி மாத திருவிழா தற்போது பத்து நாட்கள் கொடியேற்றத்துடன் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தீமிதி திருவிழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அக்னி சட்டி ஏந்தி அலகு குத்தி தீ மிதிப்பர். ஒவ்வொரு ஆண்டும் கிராம மக்கள் சார்பில் ஐந்து நாட்கள் தொடர் அன்னதானம் வழங்கப்படுவது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு முன்னூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டாக தீமிதி திருவிழா கொண்டாடப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. படவேட்டம்மன் இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி என மூன்று சக்திகளின் சொரூபமாக அருள் பாலிக்கிறாள்.
செங்கல்பட்டு மாவட்டத்திலேயே அக்னிதேவன் அக்னிதேவி சன்னதி இக்கோவிலில் மட்டுமே உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இக்கோவிலின் ஸ்தல விருட்சம் நாகருடன் கூடிய அரசமரம் ஆகும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி மற்றும் அமாவாசைகளில் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், ஊஞ்சல் சேவை நடைபெறும். வாரத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் பொங்கல் வழிபாடு, பால் அபிஷேகம், ராகுகால பூஜை நடைபெறும். தமிழ் புத்தாண்டு ஆடி மாதம் நான்காம் வாரம் தீமிதி திருவிழா. ஆடி மாதம் முழுவதும் வெள்ளிக்கிழமை அன்று பொங்கல் வைத்து வழிபாடு நடைபெறுகிறது. ஸ்ரீ படவேட்டம்மன் துணை. நன்றி.